ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இப்போ நம்ம பார்க்க போகிறது மிக மிக முக்கியமான ஒரு தகவல் தான். ரஷ்யா ஒரு புதிய ஆயுதத்தை உருவாக்கி வருவதாகவும் அது தனக்கு கவலை அளிப்பதாகவும் அமெரிக்கா கூறியுள்ளது. எனினும் அந்த ஆயுதத்தை ரஷ்யா இன்னும் பயன்படுத்தப்படவில்லை என்றும் அமெரிக்கா கூறியுள்ளது. அமெரிக்க பிரதிநிதிகள் சபையின் குடியரசுக் கட்சியின் மூத்த தலைவரின் அறிக்கைக்கு ஒரு நாள் பிறகு வெள்ளை மாளிகையின் செய்தி தொடர்பாளர் ஜான் கிர்பி இதனை தெரிவித்தார். இந்த ஆயுதம் அமெரிக்காவின் தேசிய பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலாக இருக்கும் என குடியரசுக் கட்சி எம்பி ஜான் கிர்பி பிரதிநிதிகள் சபையில் எச்சரித்துள்ளார். இந்த ஆயுதத்தை விண்வெளியில் பயன்படுத்த முடியும் என சிபிஎஸ் செய்தி நிறுவனம் தனது அறிக்கையில் தெரிவித்துள்ளது. இதில் அணுசக்தி பொருத்தப்பட்டு செயற்கைக்கோள்களை தாக்க பயன்படுத்த முடியும். இந்த தகவலை ஜான் கிர்பி உறுதிப்படுத்தவில்லை. மேலும் இந்த அச்சுறுத்தல் குறித்த அதிகமான தகவல்களையும் அவர் அவர் வழங்க மறுத்துவிட்டார். மறுபுறம் அமெரிக்காவின் கூற்றை மறுத்துள்ள ரஷ்யா இதுபோன்ற குற்றச்சாட்டுகளை முன்வைத்து அமெரிக்க காங்கிரஸை கட்டாயப்படுத்தி உக்ரைனுக்கு அதிகமான நிதியை எப்படியாவது ஏற்பாடு செய்வதற்கான கூட்டு சதி இது என ரஷ்யா கூறியுள்ளது. சமீபத்தில் ஜான் கிர்பி அமெரிக்க அதிபர் ஜோ பைடனின் ஆலோசகராக நியமிக்கப்பட்டார். இந்த ஆயுதம் குறித்து பேசிய அவர், அமெரிக்க மக்களுக்கு உடனடி அச்சுறுத்தல் எதுவும் இல்லை என செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறினார். நாங்கள் மனிதர்களை தாக்கும் ஆயுதம் அல்லது பூமியில் ஏதேனும் தீங்கு விளைவிக்கக்கூடிய ஆயுதம் குறித்து பேசவில்லை என்று கூறினார். இது குறித்து அதிபர் ஜோ பைடனுக்கு தெரிவிக்கப்பட்டு உள்ளதாக கூறும் ஜான் கிர்பி, பைடன் தலைமையிலான அரசு இந்த பிரச்சனையை மிகவும் தீவிரமாக எடுத்துக்கொண்டதாக கூறினார். இந்த விவகாரத்தில் ரஷ்யாவுடன் நேரடி ராஜதந்திர தொடர்பை ஏற்படுத்த அதிபர் பைடன் உத்தரவிட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் பிரதிநிதிகள் சபையின் புலனாய்வு குழு தலைவர் கூறுகையில், புதன்கிழமை அன்று தேசிய பாதுகாப்பு எதிர்கொள்ளும் கடுமையான சவால்கள் குறித்து சமிக்கைகளையும் எச்சரித்தார். அவரது அறிக்கைக்கு பிறகு அமெரிக்க அரசியல் வட்டாரத்தில் வதந்திகள் பரவ தொடங்கின. இருப்பினும் விண்வெளி ஆயுதங்களை பற்றி பேசும் போதெல்லாம் ஒரு அறிவியல் புனைக்கதை நாவல் குறிப்பிடப்படுவது போல தெரிகிறது. ஆனால் தொழில்நுட்பத்தை சார்ந்து இருக்கும் உலகில் விண்வெளி அடுத்த போர்க்களமாக இருக்கும் என்று இராணுவ வல்லுநர்கள் நீண்ட காலமாக எச்சரித்து வருகின்றனர். ஜான் கிர்பியின் கருத்துக்களை தவிர அமெரிக்க அரசு அதிகாரிகள் இந்த அச்சுறுத்தல் பற்றிய எந்த உறுதியான தகவல்களையும் இன்னும் வெளியிடவில்லை. தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் பேசுகையில் அமெரிக்க அரசு தெரிந்தே மௌனமாக இருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த அச்சுறுத்தல் பற்றிய தகவல்களை சேகரிக்க அமெரிக்க உளவு அமைப்புகள் செயல்படும் என்று அவர் செய்தியாளர்களிடம் கூறினார். மேலும் செய்தி நெட்வொர்க்குகள் தங்கள் அறிக்கைகளில் இந்த அச்சுறுத்தல் ரஷ்யாவால் உருவாக்கப்பட்ட அணுசக்தியால் இயங்கும் ஆயுதத்தால் வந்ததாக கூறியது. இது விண்வெளியில் அமெரிக்க செயற்கைக்கோள்களை தாக்க பயன்படுத்தலாம் என்ற அச்சமும் நிலவுகிறது.
ஜான் கிர்பி செய்தியாளர்களிடம் கூறுகையில், இந்த ஆயுதம் பயன்படுத்தப்படுவதற்கான எந்த ஆதாரமும் இல்லை. ஆனால் அமெரிக்கா இந்த அச்சுறுத்தலை மிக தீவிரமாக எடுத்துக்கொள்கிறது என்றார். பல ஆண்டுகளாக ரஷ்யாவும் சீனாவும் அமெரிக்காவுடன் போட்டியிட விண்வெளியில் தங்கள் இராணுவ திறன்களை விரிவுபடுத்தி வருவதாக அமெரிக்க அதிகாரிகளும் விண்வெளி நிபுணர்களும் கூறி வருகின்றனர். அமெரிக்காவின் சிந்தனை குழுவான ஸ்ட்ராட்டஜிக் அண்ட் இன்டர்நேஷனல் ஸ்டடீஸ் கடந்த ஆண்டு வெளியிட்டுள்ள ஒரு அறிக்கையில் ரஷ்யா செயற்கைக்கோள் எதிர்ப்பு ஆயுதங்களை உருவாக்கி வருவதாக கூறியிருந்தது. நவம்பர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் செயலிழந்த ஒரு சோவியத் கால செயற்கைக்கோளுக்கு எதிராக ஏவுகணைகளை வெற்றிகரமாக சோதிக்கப்பட்ட ஒரு சம்பவத்தையும் அந்த அறிக்கை குறிப்பிட்டு இருந்தது. இந்த அறிக்கையின் ஆசிரியர் ஒருவரும் அமெரிக்க பாதுகாப்புத்துறையின் முன்னாள் உளவுத்துறை அதிகாரி பேசுகையில், உக்ரைனுக்கு எதிரான போராட்டத்தில் ரஷ்யா ஏற்கனவே பல வழிகளை முயற்சித்து உள்ளதாக கூறினார். அவர்களின் முயற்சியில் செயற்கைக்கோள் தகவல் தொடர்புகளை சீர்குலைக்க சைபர் தாக்குதல் நடத்துவதும் அடங்கும் என்றார். இவை அனைத்தையுமே ஏற்கனவே ரஷ்யாவின் தாக்குதல் முறைகளில் உள்ளன என்றார். மேலும் அமெரிக்க பிரதிநிதிகள் சபையின் சபாநாயகர் மைக் ஜான்சன் உள்ளிட்ட அமெரிக்க காங்கிரசின் மூத்த தலைவர்கள் மக்களை இப்போது எச்சரிக்க வேண்டியதற்கான அவசியமில்லை என்றும் கூறுகிறார்கள். எவ்வாறாயினும் அமெரிக்க செயற்கைக்கோள்களுக்கு ஏதேனும் அச்சுறுத்தல் ஏற்படுமானால் அதன் நீண்டகால விளைவுகளை ஏற்படுத்தும் என நிபுணர்களும் முன்னாள் அரசு அதிகாரிகளும் எச்சரித்து உள்ளனர். அமெரிக்க இராணுவம் செயற்கைக்கோள் தகவல் தொடர்பைத்தான் பெருமளவு நம்பியுள்ளது. அதில் கண்காணிப்பு, ஏவுகணை ஏவுதல்களை கண்டறிதல், வான் மற்றும் கடல் தாக்குதல் முதல் ஜிபிஎஸ் வழிகாட்டுதல் மூலம் போர்க்கள தொடர்பு வரை அனைத்திற்கும் செயற்கைக்கோள்களைத்தான் அமெரிக்கா பயன்படுத்துகிறது. கேரி பிங்கன் அமெரிக்க பாதுகாப்பு துறையில் இரண்டாவது உயர்மட்ட உளவுத்துறை அதிகாரியாக இருந்து உள்ளார். இது குறித்து அவர் பேசுகையில், இன்று நமது இராணுவம் போராடும் விதம் மற்றும் நாம் முதலீடு செய்யும் ஆயுதங்கள் அனைத்தும் நமது விண்வெளி திறன்களை பொறுத்தது. அது இல்லாவிட்டால் நாம் ஒரு கடினமான சூழ்நிலையில் இருப்போம். நாங்கள் இப்படி போராட கற்றுக்கொண்டோம், எங்களால் இது இல்லாமல் போராட முடியாது என்றார். இருப்பினும் இராணுவ தேவைகளை தவிர ஜிபிஎஸ் போக்குவரத்து சேவை, உணவு விநியோகம் மற்றும் வானிலை தகவல் போன்ற பல இடங்களில் செயற்கைக்கோள்களும் பயன்படுத்தப்படுகின்றன. விவசாயம் முதல் சிக்னல் சார்ந்த நிதி நிதி பரிவர்த்தனைகள் வரை அனைத்திலும் இது தேவைப்படுகிறது. தொடர்ந்து பேசிய அவர், செயற்கைக்கோள்கள் நமது அன்றாட வாழ்க்கையில் ஒரு பகுதியாகும். அமெரிக்கர்களும் உலகெங்கிலும் உள்ள மக்களும் விண்வெளியை நம்பி இருக்கிறார்கள் என்றார். கோட்பாடளவில் அவர்கள் அணு ஆயுதங்களை பயன்படுத்த முடியாது என்றாலும் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகளுக்கு ஏற்கனவே உலகம் முழுவதும் உள்ள செயற்கைக்கோள்களை தாக்கும் திறன் உள்ளது. மூன்று நாடுகளும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு விண்வெளி ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டுள்ளன. அதன் மூலம் ஆயுதம் ஏந்திய எதையும் பூமியின் சுற்றுப்பாதையில் அனுப்ப முடியாது. தற்போதைய புவிசார் அரசியல் சூழலில் இந்த ஒப்பந்தம் பாதுகாப்புக்கு எந்த உத்தரவாதத்தையும் அளிக்கவில்லை என்று முன்னாள் அமெரிக்க பாதுகாப்புத்துறை அதிகாரி கூறியிருக்கிறார். ரஷ்யா தான் கையெழுத்திட்ட ஒப்பந்தங்களை முற்றிலும் புறக்கணித்துள்ளது.
அது அனைத்து சர்வதேச விதிகள் மற்றும் விதிமுறைகளை மீறி உக்ரைனுக்கு எதிராக இராணுவ பலத்தை பயன்படுத்தியது. அந்த நாடு தனது சொந்த வாக்குறுதிகளை காப்பாற்றவில்லை என்றார். மேலும் அமெரிக்க விவகார காங்கிரசின் உறுப்பினரும் முன்னாள் அதிபர்கள் காலத்தில் இருந்த பாதுகாப்பு மற்றும் உளவுத்துறை அதிகாரி பேசுகையில், உலகெங்கிலும் உள்ள இராணுவ சக்திகள் விண்வெளியில் ஆர்வம் காட்டுவதில் ஆச்சரியமில்லை என்று கூறினார். ஒரு காலத்தில் மனிதர்கள் விண்வெளியை ஆராய்ந்தனர். இப்போது நாம் விண்வெளியை வணிக ரீதியாக பயன்படுத்துவதில் கவனம் செலுத்தும் ஒரு சகாப்தத்தில் நுழைகிறோம். நாம் இன்னும் அதன் ஆரம்ப கட்டத்தில் இருக்கிறோம் என்றார். இந்த கட்டத்தில் உலகெங்கிலும் உள்ள சக்திகள் விண்வெளியில் தங்கள் கட்டுப்பாட்டை நிறுவுவதில் கவனம் செலுத்தும் என்றும் கூறினார். வானமும் கடல்களும் இலவச மற்றும் வணிக ரீதியாக நாம் விரும்பியபடி பயன்படுத்த முடியும் என்பதை நாம் ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்கிறோம் என்றார். வரவிருக்கும் முப்பது ஆண்டுகளில் இதே போன்ற இடத்தை நாம் பார்க்க விரும்புகிறோம். அங்கு சுதந்திரமாக இருக்க முடியும், வர்த்தகம் செய்ய முடியும் மற்றும் அதை வாழக்கூடியதாக மாற்றவும் முடியும் என்று கூறுகிறார். மேலும் அது பாதுகாப்பான இடமாக இருப்பதையும் நாம் உறுதி செய்ய வேண்டும் என்றார். மேலும் இது குறித்து அமெரிக்கா கூறுகையில், சர்வதேச அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய ரஷ்ய அணுசக்தி திறன்கள் தொடர்பான புதிய உளவுத்துறை பற்றி அமெரிக்கா காங்கிரசும் ஐரோப்பாவில் உள்ள நட்பு நாடுகளுக்கும் கூறியுள்ளது. இது குறித்த ஒரு ஆதாரமும் தெரிவிக்கப்பட்டது. விண்வெளி அடிப்படையிலான ஆயுதத்தை உருவாக்கும் ரஷ்யா முயற்சிகள் தொடர்பான புதிய திறன்கள் அமெரிக்காவிற்கு அவசர அச்சுறுத்தலாக இல்லை என்று அந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளது. இந்த எச்சரிக்கையானது விண்வெளியில் ரஷ்ய திறன்கள் மற்றும் செயற்கைக்கோள்களுடன் தொடர்புடையது என்று பின்னர் தெரிவித்தனர். பிரச்சினை தீவிரமானது, ஆனால் செயலில் உள்ள திறனுடன் தொடர்புடையது அல்ல அல்லது காரணமாக இருக்கக்கூடாது என்று ஆதாரங்களில் ஒன்று கூறுகிறது. அமெரிக்க பிரதிநிதிகள் சபையின் புலனாய்வு குழுவின் குடியரசுக் கட்சியின் தலைவர் பிரதிநிதி புதன்கிழமையன்று கூறுகையில், தீவிரமான தேசிய பாதுகாப்பு அச்சுறுத்தல் குறித்து எச்சரித்த வழக்கத்திற்கு மாறான மற்றும் ரகசிய அறிக்கையை வெளியிட்ட பிறகு உளவுத்துறை வெளிச்சத்திற்கு வந்தது. ரஷ்யாவும் அமெரிக்காவும் இதுவரை மிகப்பெரிய அணுசக்தி சக்திகளாக உள்ளன. உலகின் அணு ஆயுதங்களில் சுமார் தொண்ணூறு சதவீதம் அவற்றின் ஆயுத கிடங்கில் உள்ளன. மேலும் இரண்டுமே பூமியை சுற்றி வரும் மேம்பட்ட இராணுவ செயற்கைக்கோள்களையும் கொண்டுள்ளன. பனிப்போரின் ஆரம்ப ஆண்டுகளில் ரஷ்யா விண்வெளி பந்தயத்தில் முன்னேறி இரு தரப்பினரும் கண்டம் விட்டு கண்டம் பாயும் ஏவுகணைகளையும் உருவாக்கிய பிறகு மேற்கு நாடுகள் விண்வெளியில் அணு ஆயுதங்களை தடை செய்யும் ஒப்பந்தங்களை முன்மொழிந்தன. இதன் விளைவாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் விண்வெளி ஒப்பந்தம் பேரழிவு ஆயுதங்களை சுற்றுப்பாதையில் அல்லது விண்வெளி வைப்பாதையில் தடை செய்தது. அமெரிக்கா ரஷ்யாவும் சீனாவையும் அதன் மிகப்பெரிய தேசிய அரசு போட்டியாளராக கருதுகிறது மற்றும் அணுசக்தி, இணைய மற்றும் விண்வெளி திறன்கள் உட்பட புதிய ஆயுத அமைப்புகளை இருவரும் உருவாக்கி வருவதாகவும் கூறுகிறது.
அமெரிக்காவின் பனிப்போருக்கு பிந்தைய ஆதிக்கம் சிதைந்து வருவதாகவும் மற்ற சக்திகளின் நலன்களை புறக்கணிக்கும் போது வாஷிங்டன் பல ஆண்டுகளாக கிரகம் முழுவதும் குழப்பத்தை விதைத்து வருவதாகவும் ரஷ்யா கூறுகிறது. அமெரிக்காவும் புதிய ஆயுதங்களை உருவாக்கி வருவதாகவும் கூறப்படுகிறது. மேலும் ரஷ்யா அத்தகைய ஆயுதம் இருப்பதை உறுதிப்படுத்தவோ அல்லது மறுக்கவோ இல்லை. ஆனால் அது அமெரிக்க எச்சரிக்கையை தீங்கிழைக்கும் புனைக்கதை என்று நிராகரித்துள்ளது. மேலும் பல ஆண்டுகளாக ரஷ்யாவும் சீனாவும் அமெரிக்காவுடன் போட்டியிட விண்வெளியில் தங்கள் இராணுவ திறன்களை விரிவுபடுத்தி வருவதாக அமெரிக்க அதிகாரிகளும் விண்வெளி நிபுணர்களும் கூறி வருகின்றனர். கோட்பாடளவில் அவர்கள் அணு ஆயுதங்களை பயன்படுத்த முடியாது என்றாலும் அமெரிக்கா, ரஷ்யா, சீனா ஆகிய நாடுகளுக்கு ஏற்கனவே உலகம் முழுவதும் உள்ள செயற்கைக்கோள்களை தாக்கும் திறன் உள்ளது. மேலும் இது போன்ற பல முக்கியமான தகவல்களை நீங்க தெரிஞ்சுக்கணும்னா எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.